Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட Rakshitha Collections YouTube சேனலில் GIVEAWAY gift கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம்னே சொல்லலாம். ஸோ அதனால் மறுபடியும் ஒரு GIVEAWAY வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 1 வீக் தான் இந்த GIVEAWAY நான் பண்ண போகிறேன். இதுக்கான பேசிக் ரூல் என்ன அப்படின்னா, நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். அது காமனாக நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்டும் என்ன மாதிரி பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுவேன். ஸோ இப்போ நிறைய காம்போ கலெக்ஷன்ஸ் நம்மளோட சேனல் அண்ட் then Instagram போய் பாருங்கள், நிறைய காம்போ நான் போட்டிருப்பேன். ஸோ அதில் எக்கச்சக்கமான காம்போ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய போடணும்னு எனக்கு ஆசை. ஸோ இதுக்கு வந்து உங்களோட ஐடியாவை நான் கேதர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு ஒரு சில மாதிரி இருக்கும். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி போடுறேன். பட் உங்களோட மைண்டுக்கு இதை எப்படி மாற்றி போட்டால் நல்லா இருக்கும்னு தோணும்ல. ஸோ அதை நீங்கள் கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். அக்கா இந்த டாலர் செயினும் இந்த ஷார்ட் செயினும் போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு முறுக்கு செயினோட வந்து ஒரு டாலர் செயின் போடுங்கக்கா, ஒரு ஹார்டு டாலர் போட்டு கொடுங்கக்கா, அந்த மாதிரி காம்போ கலெக்ஷனாக நீங்கள் போடுங்கன்னு உங்களோட ஐடியாவை எனக்கு நீங்கள் கமெண்ட்ல சொல்ல போகிறீங்க. அந்த கமெண்ட்ல இருந்து எது அதிகமான லைக் வருதோ அந்த லைக் பண்ண போகிறது எல்லாமே நீங்கள் தான், மக்களாகிய நீங்கள் தான் வந்து அந்த வின்னரையுமே சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ எந்த ஒரு கமெண்ட்டுக்கு வந்து அதிகமான லைக் வருதோ அவங்க தான் வின்னர், ஓகேவா? ஸோ இது வந்து இப்போ இன்னைக்கு நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா ஒரு 1 வீக் பார்த்துட்டு தான் நான் வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன், ஓகேவா? ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளுக்கு தெரியாது. ஒரு 1 வீக்கில் தான் அவங்களோட கமெண்ட்க்கு எவ்வளோ லைக் வந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால் 1 வீக் டைம் கொடுத்து இப்போ இன்றைக்கி நான் மண்டே போடுறேன் அப்படின்னா இந்த மண்டேயோட ரிசல்ட் அடுத்த மண்டே உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி அந்த கமெண்ட்டையும் நான் வந்து ஹைலைட் பண்ணி உங்களுக்கு ஷோ பண்ணிவிட்டு அவங்க என்ன மாதிரி போட சொல்லியிருக்காங்களோ அந்த காம்போவாக நான் ரெடி பண்ணிட்டு தான் அந்த கமெண்ட்டே நான் வந்து யார் வின்னர் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி நீங்களே பார்த்துடலாம். ஸோ இதுதான் என்னோட ரூல்ஸு, நம்மளோட GIVEAWAYக்காக என்னோட ரூல்ஸு சின்னது தான். அதை நான் பெரிய விஷயமா உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு சில பேருக்கு ஒரு டைம் சொன்னால் புரியும், ஒரு சில பேருக்கு 3 டைம் சொன்னால் தான் புரியும். ஸோ அதனால தான் நான் இத்தனை டைம் சொல்கிறேன். ஸோ ஒரு பேசிக் திங்ஸ் தான், ஓகேவா? ஸோ ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மாதிரி காம்போ கலெக்ஷன்ஸ் போடணுங்கிறத ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு எது அதிகமான லைக் வருதோ அந்த கமெண்ட் தான் வின்னர், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து ஒரு காம்போ செட் பார்க்கலாம். இது மாதிரி நிறைய காம்போ இருக்குது. அதில் first combo 1899 rupees plus shipping, 1 gram gold forming with இயரிங்கோட வருது. இந்த மாதிரி காம்போ நிறைய பார்த்துருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இந்த லாக்கெட்டில் வித்தியாசம் இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த லாக்கெட் இருக்குல்ல, இந்த லாக்கெட் அண்ட் then இயரிங்கில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்மளோட வெப்சைட்லேயும் இருக்குது. நீங்கள் சும்மா ஃப்ரீ டைமில் இருக்கும்போது வெப்சைட்டில் போய் ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள். எங்ககிட்ட நீங்கள் அவைலபிலிட்டி கேட்கணுன்னே நெசசரி கிடையாது. வெப்சைட்டில் எது எது அவைலபிள் இருக்கோ அதை மட்டும் தான் நான் போஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு சில கலெக்ஷன்ஸ் இருக்காது, அதை உடனே போயிட்டு நான் வெப்சைட்டில் மாற்றிக்க முடியும் இல்லை அப்படிங்கிறத. ஸோ அந்த மாதிரி தான் நான் அப்டேட் கொடுத்துருக்கேன். ரொம்பவே யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். ரொம்ப போயிட்டு நான் கேமராலலாம் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வெப்சைட்டில் கொடுக்கல. ஜஸ்ட் நான் என்னோட மொபைலில் தான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி இந்த வீடியோவில் பார்க்குறோம், இதுதான் வந்து அந்த வெப்சைட்லேயும் இருக்கும். ஸோ பேசிக்கான ஒரு ஃபோட்டோ தான் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து பக்கத்து வீட்டில் போய் ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தான் நம்ம Rakshitha Collections photos எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணியும் புக் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் புக் பண்ணிக்கலாம், ஓகேவா?
நெக்ஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன். இது ஒரு டிசைனுக்கே நிறைய பேசிட்டேன். ஏன்னா பேச வேண்டிய நெசசரி அந்த இடத்துல இருந்ததுனால நான் உங்களுக்கு ரொம்ப நேரம் பேசிட்டேன். என்னடா அந்த அக்கா ரொம்ப அறுவையாக இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சம்டைம்ஸ் தான் நம்மளுக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு GIVEAWAY gift announcement பண்ணுற சாக்கில் நான் கொஞ்சம் பேசிட்டேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டிசைன் வந்து இது 1899 rupees plus shipping cost. Short long ஒரு இயரிங் வரும், இயரிங் ஸ்க்ரூ டைப்பில் வரும், 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஒரு டாலர் செயின். இது வந்து 599 rupees plus shipping வரும். ஓகேவா? இதில் வந்து ஷார்ட் செயின் அண்ட் டாலர் ரெண்டுமே வந்து உங்களுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரும். அதே மாதிரி ரெகுலராக வர லக்ஷ்மி டாலர் வந்து ஸ்மால் சைஸில் இருக்கும். இந்த லக்ஷ்மி டாலர் வந்து பிக் சைஸில். இந்த கை பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியிற மாதிரி இப்படி சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சைடில் கை வந்து இவ்வளோ லென்த்துக்கு வரும். ரெகுலராக இந்த மாதிரி வராது. ஸோ அதுலேயே உங்களுக்கு இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கை தனியாக உங்களுக்கு தெரியிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல பெரிய டாலர் இது. ஸோ ஷார்ட் செயின் கொடுக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஷார்ட் செயின் கொடுத்துருக்கேன். 599 rupees plus shipping. 1 gram gold forming ரெண்டுமே, short chain and then dollar ரெண்டுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்ல அவைலபிள் இருக்கும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 599 rupees plus shipping cost. Next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 கிராம் ஃபார்மிங் சரடு. இது கிட்டத்தட்ட ஒரு 10 பவுன் 15 பவுன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. 15 பவுனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹெவியாகவும் இருக்கும். ஸோ நல்ல லுக்குமே நல்ல லுக்காக இருக்கும். லென்த் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சு 30 இன்ச்சஸ் 10 புடி செயின் இது. ஸோ எவ்வளோ பெரிய செயின் பார்த்துங்க. 1800 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டோட rate. 30 inch 30 inches chain 1800 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1800 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். செம ஹெவியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு அந்த லுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு முகப்பு செயின் வந்திருக்கு. ரெகுலராக ஸ்மால் ஸ்ப்ரிங் வச்சு ரெண்டு சைடு பால் வச்சது வந்தது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மாடல் கொஞ்சம் பிக் சைஸில் இருக்குது பாருங்கள். 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. செயின்மே நைஸ் செயினில் வந்திருக்கு. இந்த மாதிரி நைஸ் செயின் ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ தாலி கொடுக்குற பேட்டர்ன்லேயே வந்திருக்கு. 750 ரூபாய் plus shipping. 1 gram gold model 750 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ரிங்கு, நிறைய ரிங்கு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீக்குள்ளே நிறைய ரிங் கலெக்ஷன் போஸ்ட் பண்ணுறேன். இது சைஸ் வந்து ரேண்டம் சைஸாக தான் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து டைமண்ட் முகப்பு செயின் பார்த்தோம்னா டைமண்ட் லுக்கில் இருக்க முகப்பு செயின். ஸோ அதே பேட்டர்னில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிங்கும் வந்திருக்கு. நீங்கள் ஆல்ரெடி முகப்பு செயின் பிரேஸ்லெட் எல்லாம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ரிங்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். Just 150 rupees plus shipping. Size வந்து ரேண்டம் சைஸாக தான் வரும். ஸோ சைஸ் ஓகேன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் ரூபி, அப்புறம் ruby green, ruby white, white purple colour. 150 rupees plus shipping ஒரு ரிங்கோட ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து மாட்டல் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான மாடல் இது. 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டபுள் சைடில் உங்களுக்கு ஹார்ட் மாதிரி வச்சிருப்பாங்க. சுத்து மாடல் இது. ஓகேவா? ஸோ காது வழியாக சுற்றி போடுவோம் அந்த மாடல் இது. 250 ரூபாய் plus shipping. 1 gram gold forming. அச்சஸில் real gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? ஸோ எனி டவுட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஒரு 1 மந்த் ஆச்சு நீங்கள் பேமெண்ட் பண்ணி வரவே இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டால் மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். இது ஏன் நான் அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம ஒரு 100 ஆர்டர் எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஆர்டர் இல்லை 2 ஆர்டர் மிஸ் ஆகும். ஏன்னா புது ஸ்டாஃப் ஆர்டர் புக்கு போட்டிருப்பாங்க, பட் மூவ் பண்ண மறந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆர்டர் மிஸ் ஆகிடும். அதனால ஒரு 30 நாள் 20 நாள் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. எப்படியா இருந்தாலும் அது என்னோட பார்வைக்கு நைட்டு வரும். அவங்களால ஷார்ட் அவுட் பண்ண முடியலன்னு லேபிளில் போட்டிருப்பாங்க. நான் நைட் எப்போவுமே லேபிள் கிளியர் பண்ணிட்டு தான் தூங்குவேன். ஸோ அந்த மாதிரி என் பார்வைக்கு வரும்போது நான் உங்களுக்கு அதை ஷார்ட் அவுட் பண்ணிடுவேன். இன்கேஸ் உங்களுக்கு எதுவுமே ரிப்ளை வரலன்னு கமெண்ட்டில் கூட கேளுங்க. ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா நான் கமெண்ட்டில் வந்து இந்த இஷ்யூ எல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணவங்கள நம்பர் வந்து நார்மல் கமெண்ட்லேயே உங்களுக்கு அனுப்புகிறேன் இப்போலாம். ஏன்னா அவங்க கால்ஸ் அட்டன் பண்ணாலும் பேசுவாங்க, கால்ஸ்லேயே உங்களுக்கு நம்பர் கொடுத்துருவேன். ஸோ அந்த நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு 100 ஆர்டர் புதுசாக வரப்போகுதுன்னா அதை விட அந்த 100 ஆர்டர் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்களா, அவங்களுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பண்ணி அந்த விஷயத்தை ஷார்ட் அவுட் பண்ணணும். அதில் நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஏன்னா ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணவங்களோட இஷ்யூவை ஷார்ட் அவுட் பண்ணிட்டு தான் புதுசாக நம்ம ஆர்டர் எடுக்கணும் அப்படிங்கிறதுல. ஸோ அதனால் ஏதாவது உங்களுக்கு வரலன்னா கேளுங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ்ன்னு பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து வாட்ஸ்அப் பேன் ஆகிடும், சம்டைம் வாட்ஸ்அப் ஒர்க்கிங்கில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு சிலரோட ஆர்டர் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மிஸ் ஆனவங்க வந்து எனக்கு வரலன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி 10 நாள் ஆச்சு 20 நாள் ஆச்சு வரலன்னா கேளுங்க. ஓகேவா? ஒரு 5 நாள் 6 நாள் ஆகுது எங்களுக்கு லேட் ஆகுதுன்னா நாங்களே இண்டிவிஜுவலாக கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நீங்கள் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் ஸ்டாக் இல்லை, பாலிஷில் இருக்குது, வர 5 நாள் ஆகும், உங்களுக்கு ஓகேவான்னு இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தவங்களும் கேட்டு தான் அவங்களோட பாக்ஸை நாங்கள் இங்கே வச்சுப்போம். ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஃபார்மிங் ரிங்கு தான் பார்க்க போகிறோம். ரிங்கு கலெக்ஷன்ஸ் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரிங்கு. 190 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சைஸ் வந்து ரேண்டம் சைஸ் தான். ஸோ உங்களுக்கு கோல்டு லுக்கில் ஒரு ரிங் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 190 rupees plus shipping. அச்சஸ்லாம் எக்ஸாக்டாக ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த கட்டிங் கூட பாருங்கள், ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே பண்ணியிருப்பாங்க. 190 rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு daily use earring 150 rupees plus shipping cost. Daily use earring இது 150 ரூபாய் plus shipping cost. So 150 rupees plus shipping. எக்ஸாக்டாக ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நிறைய பேர் யோசிப்பீங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணணுமா அப்படின்னு. நீங்கள் போயிட்டு கஸ்டமர் ரிவ்யூ எல்லாமே நம்மளோட இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு முத்து ஜிமிக்கி ப்ளஸ் மாட்டல் 999 rupees plus shipping. இன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பேன், போய் செக் பண்ணி பாருங்கள். முத்து மாட்டல் வந்துடும், சேம் அதே மாதிரி முத்து ஜிமிக்கி வரும் அதில். ஓகேவா? ஸோ இந்த ஃபுல் செட்டு வந்து 2 பேர் வரும், சாரி ஒரு பேர் வரும், ஒரு பேர் மாட்டல், ஒரு பேர் ஜிமிக்கி அந்த மாதிரி வரும். 999 rupees plus shipping. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் வரும், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வெப்சைட் புக்கிங் கோட் கூட இதுக்கு இருக்குது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 999 rupees plus shipping. சூப்பராக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. வந்து சிம்பிளான ஒரு முகப்பு செயின் 499 rupees plus shipping. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் ஒரு முகப்பு செயின், தாலி கொடுக்குற வளையம் இருக்கும். 499 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 499 rupees plus shipping.
சிம்பிளான ஒரு முகப்பு செயின் இது. 24 இன்ச்சஸ் செயினோட லென்த் 24 இன்ச்சஸ். செயின்லாம் அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் செயின் 250 rupees plus shipping. இதோட ரேட்டு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். குட்டியாக ஒரு ட்ராப்ஸ் வச்ச மாதிரி ஒரு டாலர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இயரிங் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸோ அதுலேயே இந்த செயின் மேக் பண்ணியிருக்காங்க அந்த பேட்டர்ன்லேயே. ஸோ செயின் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. ஸோ 250 ரூபா plus shipping. Short chain pattern இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாருங்கள் இந்த டாலரு. 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சிம்பிளான ஒரு நெக்லஸ். ஸோ சைடில் வந்து ஒரு செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பால் வச்ச நெக்லஸ் இது 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பேக் சைடில் பேக் செயின் இருக்குது. நல்லா தாராளமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 450 rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பிளைன் கோல்டு பேட்டர்னில் இருக்குது. 450 rupees plus shipping cost. இது வந்து ஒரு short chain 299 rupees plus shipping. Plain short chain உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் செயினில் வேணும் அப்படின்னா ப்ரிஃபர் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே குட்டியாக ஒரு பால் ஏடி ஸ்டோன் பால் வச்ச மாதிரி ஒரு short chain 299 rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ 299 rupees plus shipping. 299 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டுமே ஒரு ஷார்ட் செயின் தான் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இந்த மாதிரி ஹார்ட் பென்டென்ட் போட்ட ஒரு short chain. So ruby white, full white, multi colour available இருக்குது. பால்ஸ் மேலே ரெண்டு இடத்துல பால்ஸ் வச்சுருப்பாங்க. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே இதுக்கப்புறம் தான் இண்டிவிஜுவல் ரீல்ஸாக நான் இன்ஸ்டா அண்ட் யூடியூப்பில் ஷேர் பண்ணுவேன். ஃபுல் லென்த் வீடியோவில் உங்களுக்கு இப்போ தான் காட்டுறேன். ஓகேவா? 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ 3 கலர் காம்பினேஷன் இருக்குது. எது வேணுமோ அதை எடுத்துட்டு நீங்கள் மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதுவுமே ஒரு சூப்பரான ஷார்ட் நெக்லஸ் தான். இது வந்து 499 rupees plus shipping. 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நெக்லஸ் பேட்டர்னில் வரும். பின்னாடி பேக் செயின் இருக்கும். பெரிய லாக்கெட் கொடுத்துருப்பாங்க பாருங்க. நல்ல பெரிய லாக்கெட், ஸ்டோன் வச்ச லாக்கெட். 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய இந்த மாதிரி நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 499 rupees plus shipping. மறக்காமல் எல்லாருமே இந்த GIVEAWAYல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்ன, எந்த மாதிரி காம்போ போடலாம் அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஒரு கமெண்ட்டையுமே நான் கண்டிப்பாக ரீட் பண்ணி நானுமே லைக் பண்ணுவேன். ஓகேவா? அதுக்கு ரிப்ளையும் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஸோ பாருங்கள், நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை ப்ளேஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஒரு 1 கிராம் மாடல் செயின். இது வந்து 1099 ருபீஸ் வரும். இதுக்கு காயினும் 1 கிராம் மாடலில் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம மைக்ரோ பிளேட்டட் காயின் தான் வந்து ஃபார்மிங் செயின் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ காயினுமே வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துருச்சு. 1099 rupees plus shipping. இந்த செயினில் எல்லா சைடுமே உங்களுக்கு ஹார்ட் இருக்கும் பாருங்கள். Forming model chain 1099 rupees plus shipping. 24 inches செயினோட length வந்து 24 இன்ச்சஸ். நல்லாவே லாங் செயினாக இருக்கும். 1099 rupees plus shipping. Single long chain வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து ஃபார்மிங் செயின், அதனால் உங்களுக்கு காஸ்ட்லியாக இருக்குது. இதே மைக்ரோனா உங்களுக்கு கம்மி ரேட்டு தான். இது வந்து 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். அந்த காயினுமே வந்து உங்களுக்கு இது ஃபார்மிங்கில் வருது, லக்ஷ்மி காயினுமே.
1099 rupees plus shipping, 24 inches. அதே பேட்டர்னில் இன்னொரு செயின். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரெண்டுமே ஃபார்மிங்கில் தான் வரும். 1099 rupees plus shipping. Chain வந்து ஒரு மாதிரி கேரளா பேட்டர்ன் டிசைன் மாதிரி வளையம் கொடுத்து பண்ணியிருப்பாங்க பாருங்கள். 1099 rupees plus shipping. இது வந்து 1 gram gold forming. So உங்களுக்கு அதனால இந்த ரேட் இருக்கும். செயினோட லென்த் வந்து 24 inches. Thank you, thanks for watching, keep supporting. Thank you so much friends.